வணக்கம். நம்ம அணைக்கரை பாலம் பக்கத்தில் ஒரு சுரங்கப்பாதை சப்வே ஒர்க்கு நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தேன். அதனால தான் வாகனங்கள் மறுபடியும் பழைய ரோட்லேயே திருப்பி விட்டாங்க. புதிய ரோட்டில் வந்து வாகனங்கள் வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அந்த சப்வே பணி வந்து Completed ஆகிருக்குங்க. இங்கே பாருங்கள், லெஃப்டில் உள்ளது வந்து வாய்க்கால், ஜேசிபி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த ரைட்டில் உள்ளது தான் சப்வே. ஆனால் சப்வேயோட வாய்க்கால் பெருசாக இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டூ வீலர் போகிறதுக்கு ஒரு கனரக வாகனங்கள் போக முடியாதுங்க. அதே மாதிரி போனோன்னா இப்படி சுற்றி வந்துக்க வேண்டியதுதான். ஆக்சுவலாக இந்த சுரங்கப்பாதையே ப்ராஜெக்டில் இல்லை. அதுக்கப்புறம் மக்கள் போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த சுரங்கப்பாதை வந்தது. அதனால தான் வந்து இப்போ வந்து காலதாமதமாக இந்த ஒர்க்கு நடக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பாதையை மறைச்சி வச்சுருந்ததை வந்து ஜேசிபி விட்டு இந்த மண்ணெல்லாம் எடுக்கிறாங்க. மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே ஜேசிபி வந்து க்ளீன் பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த கிராம மக்கள் வந்து இதை பயன்படுத்துவாங்க. இந்த சின்ன ஜேசிபி போய் அதை வந்து ஓரளவு மட்டமாக்கி விட்டுரும். சரி, இப்போ மேலே போய் வாகனங்கள்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்களே, அந்த வாகனங்கள்லாம் போதான்னு போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம மக்கள் வந்து யாம்பற்ற இன்பம் பெருக வையகமும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரோட்டில் போனால் உடனே கூகுள் மேப்பில் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து அடுத்து வர பயணிகள் வந்து அதை ஃபாலோ பண்ணி வருவாங்க. அது மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போ வந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், இங்கே தான் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால தான் சில மாதங்களாக புதிய ரோட்டில் அனுமதி இல்லாமல் இருந்துச்சு. இதுதான் வாகனங்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. வாகனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் சில மாதங்களில் வந்து இந்த thanjavur sethiyathope வந்து முழுவதும் பயன்பாட்டுக்கு வந்துடும். மேலும் இன்னும் சில தினங்களிலேயே இந்த மானம்பாடி டோல்கேட்டும் பயன்பாட்டுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம்.